இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை, ஹே விளம்பி வருடம் தை மாதம்
இருபத்தி நான்காம் தேதி. வரலாற்றில் இன்று இந்திய அரசியல் தலைவர் மோதிலால் நேரு அவர்கள் நினைவு தினம் இன்று. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது. ராகு காலம் மூன்று நான்கு முப்பது, குளிகை பனிரெண்டு ஒன்று முப்பது, யமகண்டம் ஒன்பது பத்து முப்பது, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று பிற்பகல் ஒன்று பதினைந்து வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஐந்து வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திராடதி ரேவதி. mesham. mesham ராசி நேயர்கள் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் கவனத்துடன் செயல்படவும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்குங்க. தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. வழக்குகளில் சாதகமான சூழல் அமையாது. போட்டிகளில் எண்ணிய வெற்றி காலதாமதமாக கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி பயணங்களில் நிதானம் தேவைங்க. பரணி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கிருத்திகை பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் புதிய எண்ணங்களுக்கு செயல் திட்டம் தீட்டி அதனை நிறைவேற்ற முயற்சி செய்வீர்கள். பணியில் உள்ளவர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சாதகமான சூழல் அமையும். இளைய உடன்பிறப்புகளால் நன்மை உண்டாகுங்க. மகான்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஆதரவு கிடைக்குங்க. ரோகிணி காரிய சித்தி உண்டாகும். மிருக சிரிஷம் ஞானம் கிடைக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். சாதுரியமான பேச்சுக்களால் லாபம் அடைவீர்கள். நண்பர்களின் உதவியால் மன மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையான உறவு மேம்படுங்க. விவாதங்களில் வெற்றி கிடைக்கும். பயணங்களால் லாபம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. நட்சத்திர பலன்கள். மிருக சிரிஷம் வாக்கு பலிக்குங்க.
திருவாதிரை பொருட்சேர்க்கை உண்டாகும். புனர்பூசம் பொருளாதாரம் சிறப்படையும். கடகம். கடகம் ராசினியர்கள் காதில் அணியும் அணிகலன்களை வாங்குவீங்க. விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு சாதகமான சூழல் அமையும். காது சம்பந்தப்பட்ட உபாதைகள் குறையுங்க. குறுகிய தூர பயணத்தால் மாற்றம் உண்டாகும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு உயருங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் காதில் அணியும் அணிகலன்களை வாங்குவீங்க. பூசம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். simmam. simmam ராசினியர்கள் அந்நியர்களிடம் பேசும்போது கவனம் தேவைங்க. நண்பர்களுடன் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். புதிய ஆடை சேர்க்கை உண்டாகுங்க. புனித யாத்திரை செல்வதற்காக திட்டமிடுவீர்கள். செயல்பாடுகளில் கவனம் தேவைங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் பேச்சில் கவனம் தேவைங்க. பூரம் மன மகிழ்ச்சி ஏற்படும். உத்திரம் பொருட்சேர்க்கை உண்டாகும். kanni. கன்னிராசி நேயர்கள் மனதில் தேவையற்ற குழப்பங்கள் உண்டாகும். சமூக சேவை புரிபவர்களுக்கு புகழ் உண்டாகுங்க. புதிய வாகன சேர்க்கை ஏற்படும். கால்நடைகளை வளர்ப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். செய்தொழிலின் மேன்மைக்கான புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் தேன் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் பாராட்டப்படுவீர்கள். அஸ்தம் மேன்மை உண்டாகும். சித்திரை புதிய பயிற்சிகளை மேற்கொள்வீர்கள். துலாம். துலாம் ராசி நேயர்கள் வெளிநாட்டு தொழில் முயற்சிகளால் லாபம் அதிகரிக்கும். சுய தொழில் புரிபவர்களுக்கு ஏற்பட்ட பண சிக்கல்கள் நீங்கும். தலைமை பதவியில் உள்ளவர்கள் கவனத்துடன் செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. தொழில் சம்பந்தமான அலைச்சல்களால் சுப செய்திகள் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். சித்திரை முயற்சியால் லாபம் உண்டாகும். சுவாதி பண சிக்கல்கள் தீங்கும். விசாகம் சுப செய்திகள் கிடைக்குங்க. viruchigam. viruchigam ராசி நேயர்கள் அறப்பணிகளால் கீர்த்தி உண்டாகும். வசதி வாய்ப்புகளால் மகிழ்ச்சி ஏற்படும். உயர் பதவியில் இருப்பவர்களிடமிருந்து சாதகமான செய்திகள் வரும். ஞான உபதேசங்களால் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். விசாகம் கீர்த்தி உண்டாகும். அனுஷம் ஆர்வம் அதிகரிக்கும். கேட்டை உபதேசங்களால் லாபம் அடைவீர்கள்.
thanushu thanushu ராசி நேயர்கள் அலைச்சல்களால் சாதகமான சூழல் அமையும். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களிடம் நிதானத்துடன் நடந்து கொள்ளவும். பொருட்களை கையாளுவதில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படவும். தொழிலில் தேக்க நிலை இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். மூலம் சாதகமான சூழல் அமையும். பூராடம் நிதானம் தேவைங்க. உத்திராடம் பயணங்களில் கவனம் தேவை. magaram magaram ராசி நேயர்கள் புண்ணிய காரியங்களால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் கூட்டாளிகளுக்கு இடையான மனக்கசப்பு குறையுங்க. நீண்ட நாள் நண்பர்களை கண்டு மனம் மகிழ்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு பணி உயர்வு கிடைப்பதற்கான சூழல் அமையும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நற்பேறு உண்டாகுங்க. திருவோணம் மனக்கசப்பு குறையும். அவிட்டம் பணி உயர்வு கிடைப்பதற்கான சூழல் அமையுங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் திடீர் யோகத்தால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியில் உள்ளவர்கள் சக பணியாளர்களிடம் பொறுமையாக நடந்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. அந்நியர்களிடம் பேசும்போது கவனமாக பேசவும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் திடீர் யோகம் கிடைக்கும். சதயம் பேச்சுகளில் கவனம் தேவைங்க. பூரட்டாதி பயணங்களில் எச்சரிக்கை தேவை. மீனம் மீனம் ராசி நேயர்கள் மனைவியின் ஆதரவால் ஆதாயம் உண்டாகும். நண்பர்களுடன் இணைந்து செய்யும் புதிய செயலால் தனலாபம் இருக்குங்க. அனுகூலமான நாளாக அமையும். சர்வதேச தொழில் பயணங்களால் எண்ணிய எண்ணம் ஈடேறும். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வருங்க. இன்று சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனத்துடன் செயல்படவும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். பூரட்டாதி செயல்பாடுகளில் கவனம் தேவைங்க. உத்திரட்டாதி தனலாபம் கிடைக்கும். ரேவதி எண்ணம் ஈடேறும். ஆனால் இன்று சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனத்துடன் செயல்படவும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.